ஜெர்மனியின் வால்டாக்டலில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை நடந்த ஒரு கொலை சம்பவத்தில் மூவர் கொல்லப்பட்டதோடு ஒருவர் படுகாயமடைந்தார். குடும்பம் ஒன்றின் வீட்டில் நடந்த வாக்குவாதத்தின் போது முப்பத்தி ஏழு வயதுடைய ஆண் ஒருவர் தனது முப்பத்தி ஏழு வயதுடைய மனைவியை கொன்றுள்ளார். கூர்மையான ஆயுதத்தால் தாக்கப்பட்ட குறித்த பெண் உயிரிழந்துள்ளார். தாக்குதலுக்கு பிறகு அந்த நபர் அவர்களின் இரண்டு குழந்தைகளையும் அழைத்துக் கொண்டு காரில் சென்றுள்ளார். இதனையடுத்து அவர் குறித்த காரை வேண்டுமென்றே எதிர் போக்குவரத்து பாதையில் செலுத்தினார். அவரது வாகனம் இருபத்தி ஒன்பது வயது பெண் ஓட்டி சென்ற மற்றொரு காரை நேருக்கு நேர் மோதியது. இதன்போது காரை ஓட்டிச் சென்ற ஆணும் அவரது மூன்று மாத குழந்தையும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். தம்பதியரின் இருபத்தி இரண்டு மாத குழந்தை பலத்த காயங்களுடன் உயிர் பிழைத்தது. குறித்த குழந்தை இப்போது குடும்ப உறுப்பினர்கள் கவனித்துக் கொள்கின்றனர். மேலும் எதிரில் மோதிய கார் ஓட்டுநரான இருபத்தி ஒன்பது வயதுடைய பெண்ணும் படுகாயமடைந்துள்ளார். தற்போது அவர் உயிர் பிழைப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கொலைகளுக்கான காரணம் இதுவரை தெரியவராத நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.